எங்கே கொண்டு போய் சேர்த்துருக்குன்னா சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குது இல்லை வேலி சிவிலைசேஷன் அது வந்து தமிழர்களுடைய வரலாறுனா நம்ம காலங்காலமாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம் அதை எதிர்த்து பேசக்கூடியவர்களும் காலங்காலமாக பேசிக்கிட்டே தான் இருக்காங்க அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் செம்பு காலம் நிகழ்ந்து கொண்டிருந்த பொழுது இங்கு இரும்பு காலம் நிகழ்ந்து கொண்டிருந்தது முன்னாடி ஆதிச்சநல்லூர்ல இதே இரும்பு சாம்பிள் வந்து கிடைச்சிச்சு அது வந்து மூவாயிரம் வருஷம் அதாவது கிமு ஆயிரம்னு சொல்லியிருந்தாங்க அப்போ மன்னர் மன்னன் முதலான ஆய்வாளர்கள் அப்பவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் இரும்பு காலம் துவங்கியது அந் அப்போதைக்கு கிமு ஆயிரம் வந்ததுனால மன்னர் மன்னன் சொல்லக்கூடியது என்னன்னா இங்கே இரும்பு காலம் நிகழும் பொழுது வடக்கில் அங்கு செம்பு காலம் நிகழ்ந்து கொண்டிருந்தது அப்படின்னு சொன்னார் ஆனா இப்ப சொல்லியிருக்கக்கூடிய ஆய்வுகளுக்கும் அந்த தகவலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு என்னன்னா அங்க சிந்து சமவெளி நாகரிகத்தில் செம்பு காலம் இருந்த பொழுது இங்கு